Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன போன்ற விஷயங்களை பார்ப்போம். அது தவிர காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் மற்றும் உங்களது குடும்ப வாழ்க்கை என அனைத்திலுமே என்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன நன்மைகள் காத்திருக்கிறது என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடுங்கள் நண்பர்களே. மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுங்க. நிறைய பேர் அழுத்தலைன்னு சொல்லிட்டு நம்ம சேனல் அனலிட்டிக்ஸில் அது தெரியுது நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களாங்கிறது முக்கியமாக செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புதிய வீடியோக்கள் சுட சுட உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஐந்து கூடிய சந்திர பகவான் ராசியிலே இருக்கிறாருங்க. இது மிகச்சிறந்த யோகான அமைப்பு நண்பர்களே. இரண்டாம் இடத்துல குரு ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு யோகமான ஒரு நாள் சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கெத்த காட்ட முடியும் நண்பர்களே. பொது வாழ்க்கையில உங்களுக்கு அதிகமான புகழ் கூடும், நல்ல ஒரு செல்வாக்கான ஒரு நாள் சொல்லலாம். உங்களுக்கு வெவ்வேறு வகையில பாராட்டுகள், புகழ் நிறைந்த ஒரு சமூக அந்தஸ்து, மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. இனிமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க, நாள் முழுக்க மகிழ்ச்சியா இருப்பீங்க. மேலும் கெத்து காட்ட முடியும். இன்றைய தினம் செல்வாக்கு உயரும், உங்களுடைய வருமானங்களும் இன்றைய தினம் உயர்ந்து செல்வ நிலையும் உயரக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை தான் இன்றைய தினம் அமைந்துள்ளது. எனவே அதிக மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. அடுத்தவங்க நலனில் அதிகமான அக்கறை எடுத்து நீங்க செயல்படுறது உங்களுக்கு இன்னும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். எனவே மற்றவங்க நலனுக்காக நீங்கள் இன்றைய தினம் பாடுபடுவது நல்லது. அது உங்களுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும் நண்பர்களே. மற்றவங்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்து கொடுக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சம்பாதிக்கிறதுக்கு புதிய புதிய வழிகளை நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் புதிதாக நிறைய வழிகளை நீங்க வந்து பணத்தை வந்து அதிகப்படுத்த முடியும். உங்களுக்கு அதன் மூலமாக மதிப்பு, சமூக அந்தஸ்து எல்லாம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க சமூக அந்தஸ்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு உங்க அதை நீங்க பயன்படுத்திக்கிட்டு மிகச்சிறந்த நல்ல பண பலன்களை நீங்கள் பெற முடியும். அற்புதமான ஒரு நாளுங்க. இப்பொழுது புதிய பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதற்கு உகந்த நாள்னு சொல்லலாம். எனவே இன்றைய தினம் ரொம்ப நாளா வந்து புதுசா சில பிசினஸ் வந்து ஆரம்பிக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னைக்கு அதை செயல் வடிவில மாத்துறதுக்கு உகந்த நாளுங்க. இப்போ நீங்க புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
இன்றைய தினம் உங்களுக்கு நேர்மையான உங்களோட செயல்பாடுகள் காரணமாக உங்களுக்கு அதிகமான பாராட்டுகள் கிடைக்குங்க. இத்தனை நாளா வந்து நீ நேர்மையா இருந்து என்னடா பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு சில நண்பர்கள் வந்து கேலி கிண்டல் பண்ணியிருக்கலாம். ஆனா உங்க நேர்மையை பார்த்து அதுக்குண்டான பாராட்டுகளை பார்த்து அவர்கள் வெட்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக உங்க நேர்மை வெளிப்படும். அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். வெளிநாட்டிலிருந்து கூட உங்களுக்கு சாதகமான நல்ல அனுகூலமான தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்க நேர்மையின் காரணமாக அதிகமான பாராட்டு புகழ் கொடுக்கக்கூடிய யோகா இருக்கிறதுனால இன்னைக்கு ஸ்பெஷலான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினம் மற்றவங்க எல்லாம் வெயில்ல காஞ்சிட்டு இருக்கும்போது நிழல் தரும் மரங்களை போல நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பாராட்டுகள் அதன் மூலமாக உண்டுங்க. நண்பர்களுடைய ஸ்பெஷலான பாராட்டுகளை கூட நீங்கள் வந்து இன்றைய தினம் பெறுவீங்க. எனவே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூட இன்னைக்கு நீங்க கெத்த காட்ட முடியும். நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அற்புதமான ஒரு சந்தோஷமான ஒரு நாள். மற்றவங்களுக்காக நீங்கள் இந்த தினம் உழைக்கக்கூடிய ஒரு நாள். அது இன்னைக்கு நீங்க தயங்காம செய்யலாம். உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த தினம் மனசுல வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனோட செயல்படணுங்க. நேர்மறை சிந்தனைகள் மட்டும்தான் வச்சுக்கணும். இந்த முடியாது, நடக்காது, இந்த வார்த்தைகளை நீங்க யூஸ் பண்ணக்கூடாதுங்க. நேர்மறையா யோசிக்கணும். என்னால முடியும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான தாட்ஸோட நீங்க செயல்படும் போது அதிகமான நல்ல ஒரு மனத்தெளிவு உங்களுக்கு உண்டாகும் நண்பர்களே. உங்க செயல்பாடுகள் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளை இன்னைக்கு விலகி ஒரு சுதந்திரமான செயல்பாடுகளை நீங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. உங்க வாடிக்கையாளர்களாகட்டும், உங்களுக்கு சக ஊழியர்கள் அல்லது கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னா அதிகமான நன்மைகளை நீங்கள் வியாபாரத்துல பெற முடியும். இன்னும் வியாபாரிகளுக்கும் இன்னைக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் செய்யணும் அப்படின்னா அது நீங்க சிறப்பாக செய்ய முடியும். எனவே பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்குது. அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களை மனக்குறந்த காதலருடன் உங்களுக்கு வேற லெவல்ல சந்தோஷம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய தைரியம் இன்னைக்கு அதிகரிக்கிறதுனால காதல்ல இன்னைக்கு நீங்க அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. இந்த தினம் பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா பாதுகாத்திட வேண்டும் நண்பர்களே. பணம் வந்து திருடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பத்திரமா பூட்டி வைங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அது சேஃபா இருக்குங்கிறத செக் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. மேலும் உங்க வார்த்தைகள் மூலமாக நீங்க மற்றவங்களை காயப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறதுங்க. எனவே உங்க வார்த்தைகள்ல கவனம் வேணுங்க. தகாத வார்த்தைகள், மற்றவர்கள் மனதை வந்து காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக சொல்லக்கூடாதுங்க. அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இந்த தினம் உங்களது சூழ்நிலைகள், வானிலைகள் காரணமாக தூக்கம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக வரும். பெட்ல இருந்து எந்திரிக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் தூக்கம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. ஆனா அதை நீங்க வந்து தூக்கத்தை அதிகமாக பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நீங்க பொன்னான நேரத்தை வந்து வீணடிச்சதான ஒரு ஃபீலிங் வரும், ஒரு கில்ட்டி ஃபீலிங் ஏற்படும் நண்பர்களே. எனவே இந்த தினம் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில ஒரு சிறந்த நாளாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அவுட்டோர் போயிட்டு உங்க குடும்ப உறுப்பினர்களோட சேர்ந்து சந்தோஷமாக திரைப்படங்கள் பார்ப்பது போன்ற வேலைகள் எல்லாம் நீங்க செய்யலாம். பொழுதுபோக்கில் ஈடுபடுவதற்கு உகந்த நாளுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போறது கூட உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை, மன மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நேர்மறை எண்ணங்களோடு செயல்படுங்க. உங்களுக்கு நேர்மைக்குண்டான நல்ல பாராட்டுகள், மதிப்பு, மரியாதை எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான செல்வ செழிப்பான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினம் சம்பாதிக்கிறதுக்கான புதிய வழியை நீங்க கண்டுபிடிக்க முடியும். உங்களுடைய சமூக அந்தஸ்து, நல்ல செல்வாக்கை யூஸ் பண்ணி நீங்க வந்து பணத்தை சம்பாதிக்க முடியும். ஸோ இன்றைய தினம் புதிய தொழில்கள் தொடங்கலாம். அற்புதமான ஒரு நாளுங்க, யோகமான ஒரு நாள். இதை பயன்படுத்திக்கோங்க.
எல்லாரிடமும் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. சுதந்திரமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நீங்கள் வந்து ரெண்டு கலர் யூஸ் பண்ணாங்க. ஒன்று பிரவுன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு உங்களை அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது நண்பர்களே. எட்டாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சுதந்திரமான ஒரு நல்ல ஒரு மனப்பாங்கு ஏற்படும் நண்பர்களே. இன்னைக்கு கட்டுப்பாடு இல்லாத ஒரு நல்ல ஃப்ரீடமா செயல்படுவீங்க. அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும். மேலும் உங்களுக்கு நல்ல செய்திகளும் உங்கள் சகோதர சகோதரிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. சுதந்திரமான ஒரு நாளுக்கு நற்செய்திகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க டிராவல் பண்ணலாங்க. உங்களுக்கான பயணங்களுக்கான வாய்ப்புகள் இப்போ நிறையவே வரும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை பயணங்கள் மூலமாக, வெளியூர் பயணங்கள் மூலமாக இருக்கிற நண்பர்களே. வியாபாரத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. உங்க கீழே பணி பணிபுரியக்கூடிய ஊழியர்களாகட்டும், உங்க கஸ்டமர் கிட்டையும் சரி, உங்க கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள்ட்டையும் சரி அனுசரித்து கனிவா பேசுங்க. இன்னைக்கு அன்போடு நடந்துக்கங்க. அற்புதமான ஒரு நாள். பயணங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு சந்தோஷம் உங்களுக்கு வேணும்னா பாசிட்டிவ் எண்ணங்களோட செயல்படணுங்க. முடியாது நடக்காதுன்ட்டுலாம் இருக்கக்கூடாது. எல்லா விஷயமும் உங்களால் முடியும் அப்படின்ற நேர்மறை எண்ணங்களோட செயல்படும் போது அதிகமான வெற்றிகள் உங்களுக்கு இருக்கு. மன தெளிவு அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. கெத்து காட்ட முடியும் நண்பர்களே. மற்றவங்களை பற்றிய கருத்துக்களை கேலி கிண்டல்களை செய்வதை மட்டும் இன்னைக்கு தவிர்த்து விடுங்கள். கனிவா பேசுங்க. நேர்மறை எண்ணங்களோட இன்னைக்கு நீங்க செயல்படும் போது தெளிவான ஒரு நாளுங்க. செல்வாக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.